என்ன பெத்த அப்பா என் வேலப்பா, என்னை விட்டு எங்கே நீ போனப்பா? என்ன பெத்த அப்பா என் வேலப்பா, என்னை விட்டு எங்கே நீ போனப்பா? நீ பட்ட கஷ்டம் ரொம்ப பெருசப்பா, அதை சொல்லையிலே என் மனசு உடைஞ்சதப்பா. அதை சொல்லையிலே என் மனசு உடைஞ்சதப்பா. பெத்தவங்க போனாங்க உன் பத்து வயசுல தான், மற்றபடி தம்பி தங்கைக்கு நீ பெத்த தகப்பந்தான். பெத்தவங்க போனாங்க உன் பத்து வயசுல தான், மற்றபடி தம்பி தங்கைக்கு நீ பெத்த தகப்பந்தான். கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு கடற்கண்ணையில் வேலை செஞ்ச, கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு கடற்கண்ணையில் வேலை செஞ்ச, காலத்தை தள்ளிய நீ தினம் கண்ணீரில் கரைந்தாயப்பா. காலத்தை தள்ளிய நீ தினம் கண்ணீரில் கரைந்தாயப்பா. பெரிய தங்க தாயாக சின்ன தங்க சேயாக தம்பிதான் மகனாக மனசுல நீ நினைச்சாயப்பா. என்ன பெத்த அப்பா என் வேலப்பா, என்னை விட்டு எங்கே நீ போனப்பா? மொத்தம்மா உன் உடம்பில் பத்து விரல் தானப்பா, மொத்தமா உன் உடம்பில் பத்து விரல் தானப்பா. எத்தனையோ பொண்ணை பார்த்த யாரும் தர முன் வரலப்பா. எத்தனையோ பொண்ணை பார்த்த யாரும் தர முன் வரல. தேடி தேடி கிடைச்சாலே தேவதையா என் தாய்தான், தேடி தேடி கிடைச்சாலே தேவதையா என் தாய்தான். நீ இழந்த பாசம் நேசம் எல்லாம் தான் கொடுத்தாளே, நீ இழந்த பாசம் நேசம் எல்லாம் தான் கொடுத்தாளே. என் தாய் தான் உன் தாயா உருவெடுத்தா உனக்காக, என் தாய் தான் உன் தாயா உருவெடுத்தா உனக்காக. ஆனந்தமாய் வாழ்ந்து வந்தாய் அற்புதமாய் வாழ்க்கையே, என் தாயோடு ஆனந்தமாய் வாழ்ந்து வந்தாய் அற்புதமாய் வாழ்க்கையா.
மணிமணியா நாலு பிள்ளை பெற்றெடுத்தாய் நீ அப்பா. திசைக்கொரு குணமாக நாளுந்தான் இருந்ததப்பா. மூத்த பிள்ளை பெண் பிள்ளை வாய் பேசா தங்க பிள்ளை. அறிவுலதான் அரசியப்பா அவ உனக்கு குலசாமியப்பா. அறிவுலதான் அரசியப்பா அவ உனக்கு குலசாமியப்பா. ரெண்டாவது சிங்கமென மகனைத்தான் பெற்றாயப்பா. உழைப்பு மட்டும் அவன் வாழ்க்கை என்றாகி போனதப்பா. மூன்றாவது முத்துப்பிள்ளை நான் உனக்கு மகளாக வந்தேனப்பா. உன்னாசை அறிவெல்லாம் என்னுள்ளே வளர்த்தாயப்பா. பண்பாக பாசம் காட்டி உன் கஷ்டங்கள் பகிர்ந்தாயப்பா. என்ன பெத்த அப்பா என் வேலப்பா, என்னை விட்டு எங்கே நீ போனப்பா. நான்காவது புள்ளையா மகளாக வந்தாளப்பா. கடைக்குட்டி என சொல்லி செல்லம் கொடுத்து வளர்த்தாயப்பா. மனைவியை தான் மாணிக்கமாய் உன் தலையில் சுமைந்தாயப்பா. மனைவியை தான் மாணிக்கமாய் உன் தலையில் சுமந்தாயப்பா. சொந்த பந்தம் எல்லாரும் உன் பண்புக்கு அடிமையப்பா. சொந்த பந்தம் எல்லாரும் உன் பண்புக்கு அடிமையப்பா. மொத்தத்தில் நீ எனக்கு சொக்க தங்கமான வரமப்பா. மொத்தத்தில் நீ எனக்கு சொக்க தங்கமான வரமப்பா. நீ இப்ப காணல் நீராய் என் கண்ணீரில் கரைந்தாயப்பா. நீ இப்ப காணல் நீராய் என் கண்ணீரில் கரைந்தாயப்பா. என்ன பெத்த அப்பா என் வேலப்பா, என்னை விட்டு எங்கே நீ போனப்பா.